வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போலாம் புதிய திரைப்படங்களை விட பழைய திரைப்படங்களை தான் மறுபடியும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலியை வெளியிடும் போது சொல்லியிருந்தோம். பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் நடித்த நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மனிதன், தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த குஷி, ஃப்ரெண்ட்ஸ்,
ஆண்டவர் கமலஹாசன் அவர்களின் மிக வித்தியாசமான நடிப்பில்
நடிப்பில் மாபெரும் வெற்றி பெற்ற நாயகன் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த அட்டகாசம்,
சூர்யா அவர்கள் நடித்த அஞ்சான்.
இந்த திரைப்படங்கள்லாம் ரீ ரிலீஸ்ல அவங்கவுங்க ரசிகர்கள் மத்தியில எந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்று வெற்றி பெற்றது, இதை பத்தி நம்மளுடைய சேனல்ல விரைவில் ஒரு காணொளி வருது சினிமா நியூ அப்டேட்ல. மிஸ் பண்ணாம எல்லாரும் காணொலியை பாருங்க நண்பர்களே.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.